சென்னையில் ஓய்வு பெற்ற ராணுவ மேஜர் ஜெனரல் வீட்டில் கைவரிசை காட்டிவிட்டு தப்பிய கும்பல் சிக்கியுள்ளது. கோவை தப்பியவர்களை போலீசார் உடனடியாக பிடித்தது எப்படி? சென்னை முகப்பேர் பாண்டியர் தெருவில் குடும்பத்துடன் வசிப்பவர் அறுபத்தெட்டு வயது வையாபுரி. இவர் இந்திய ராணுவத்தில் மேஜர் ஜெனரலாக இருந்து ஓய்வு பெற்றவர். இவர் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி குடும்பத்துடன் புதுச்சேரி சென்றுவிட்டு ஜூன் ஒன்றாம் தேதி வீடு திரும்பினார். அப்போது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு உள்ளே சென்று அவர் பார்த்தார். அங்கு வீட்டிலிருந்த பீரோவின் கதவு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தவர் இதுகுறித்து உடனே காவல்துறையினரிடம் தெரிவித்தார். காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று மேற்கொண்ட விசாரணையில் இருபது சவரன் நகை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் திருமங்கலம் உதவி ஆணையாளர் பிரம்மானந்தா காவல் ஆய்வாளர் மில்லர் தலைமையிலான தனிப்படையை அமைத்து உத்தரவிட்டார். கைரேகை மற்றும் சிசிடிவி கேமரா பதிவுகளை கொண்டு ஆய்வு செய்த தனிப்படை போலீசார் கொள்ளையர்கள் கோவை தப்பியதை கண்டுபிடித்தனர். இதையடுத்து கோவை சென்று கொள்ளையில் ஈடுபட்ட திருமுல்லைவாயல் பகுதியைச் சேர்ந்த இருபத்தாறு வயது ஸ்ரீதர், காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயது விக்கி வசந்த், ஆவடி சொர்க்கபாளையம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தோரு வயது அகில்குமார் ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்த இருபது சவர நகை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கத்தை பறிமுதல் செய்தனர். இதேபோல வேறு எங்கெல்லாம் கொள்ளை சம்பவத்தில் இருவரும் ஈடுபட்டுள்ளனர் என போலீசார் விசாரித்து வருகின்றனர். பணம் நகையை மீட்டுக் கொடுத்த போலீசாருக்கு ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் நன்றி தெரிவித்தார். கொள்ளை சம்பவத்தில் குற்றவாளிகளை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது செய்த போலீசாரை சென்னை காவல் ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோர் வெகுவாக பாராட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.